நார்மலாக புல எல்லை வரைபடம்னு சொல்லப்படுற F M B map download பண்ணும்போது இப்படி தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த அளவீடு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஓவர்லாப் ஆகிருக்கு. என்னதான் நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தாலும் அந்த அளவீட்டை வந்து கரெக்டாக நம்மளால் கணிக்க முடியாது. ஆனால் இந்த அளவீட்டை வந்து சரியான முறையில் நம்மளால் பார்க்க முடியும். அது இதே மெத்தடில் பார்க்க முடியும். நீங்கள் என்னதான் இப்போ இதை வந்து ஈஸியாக வந்து எல்லா அளவீட்டையும் தெளிவாக பார்க்கறதுக்கான வசதிகள் இருக்குது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியல. அது என்ன அப்படிங்கிறத தெளிவாக விளக்கிறது தான் இந்த வீடியோ. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இது corporate politics two point O. F M B download பண்ணுறது எப்பவும் போல் யூஸ்ஃபுல்லாக இ சர்வீஸ் வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இ சர்வீஸ் வெப்சைட் வந்துட்டு அங்கே நீங்கள் மாவட்டம், வட்டம், கிராமம் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. என்ன மாவட்டங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன வட்டம் அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. வட்டத்தில் அந்த கிராமமெல்லாம் டிஸ்பிளே ஆகும். அந்த குறிப்பிட்ட உங்களுடைய கிராமத்தை செலக்ட் பண்ணிவிட்டு நத்தம்னா நத்தம் கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை நார்மல் விவசாய நிலம் அப்படின்னா நத்தத்தை விட்டுருங்க. அதுக்கப்புறம் புலாயன் survey number அடித்து அதில் உட்பிரிவு நம் உட்பிரிவு எண்ணுங்கிறது சப்செக்ஷன் நம்பர். உட்பிரிவு எண் எனக்கு தெரியல அப்படின்னா ஃபுல் டேட்டாவுமே ஃபுல் மேப்புமே எனக்கு வேணும் அப்படின்னா அந்த டேஷ் மார்க் போட்டுருக்கீங்களா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஓடிபி வாங்கணும். உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி ஒன்ஸ் வந்து ஓடிபி கொடுத்துட்டு உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி மேப் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மேப் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டென்ஸாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த இருக்கிற ரீடிங், இதில் இருக்கிற அளவு எண், இது எதுவுமே நம்மளுக்கு தெளிவாக தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஈவன் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னாவே இந்த டெக்ஸ்ட் எல்லாம் எவ்வளோ மீட்டர்ஸ் எவ்வளோ சென்டிமீட்டர்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்களே அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓவர்லாப் ஆகிற மாதிரி தெரியும். நம்மளுக்கு தெளிவான ரீடிங்ஸ் காமிக்காது. எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ வித்து இருக்குது, எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துருப்போம், ஒன்றும் கிடச்சிருக்காது. ஆனால் இதுக்கான ஒரு சுலபமான மெத்தேட் வந்து இங்கேயே இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் பெஸ்ட் ஃபிட்டுன்னு கொடுத்துட்டு இந்த பேப்பர் சைஸ்ன்னு இருக்குது பாருங்க. இந்த பேப்பர் சைஸில் A three, A two, A one, A நாட்னு இருக்குது பாருங்க. ஏ ஃபோர் சைஸுங்கிறது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது. ஏ த்ரீங்கிறது அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். A two, A one, A நாட்டுங்கிறது வந்து கொஞ்சம் பெருசாகவே, ரொம்ப பெருசாகவே இருக்கும். ஒரு டேபிள் சைஸ் வர மாதிரி ஏ நாட் இருக்குது. இப்போ ஏ நாட்னு ஒரு சைஸை வச்சுட்டு நீங்கள் சோ மேப் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ டென்ஸாக இருக்கிற அதே மேப் வந்து உங்களுக்கு என்லார்ஜ் ஆகி உங்களுக்கு தெளிவான ரீடிங்ஸ் தெரியும். எந்த ஒரு டெக்ஸ்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஓவர்லாப் ஆகிருக்காது. இப்போ நீங்கள் எல்லா ரீடிங்ஸுமே பார்க்கலாம். எவ்வளோ எவ்வளோ வந்து வித் இருக்குது, எவ்வளோ வந்து இந்த right hand side, left hand side எவ்வளோ ரீடிங்ஸ் இருக்குது, இதை வச்சு நம்ம ஏரியாவும் கால்குலேட் ஈஸியாக பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மேப்பை வந்து ஈஸியாக ரீட் பண்ணிக்கலாம். அந்த ரீடிங்ஸ் என்னென்ன இருக்குது, என்னென்ன டெக்ஸ்ட் இருக்குது, அந்த மேப்பில் என்னென்ன அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே ஈஸியாக ரீட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ரொம்ப டென்ஸாக இருந்துச்சு அப்படின்னா என்ன தான் ஜூம் பண்ணி பார்த்தனாலும் உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் ஏ நாட்டுன்னு பேப்பர் சைஸை மாற்றி வச்சுட்டு நீங்கள் சோ மேப்னு கொடுத்தீங்க அப்படின்னா தெளிவான உங்களுக்கு டேட்டாஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த தெளிவான டேட்டா கிடைக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு ஒரு இன்புட்டோ இல்லை அவுட்புட்டோ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹோப் இந்த இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த ஹோப் இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் இந்த தகவலை பகிருங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம ஒரு வாட்ஸ்அப் சேனலும் வச்சிருக்கோம். முடிஞ்ச வரல ஒரு சின்ன சின்ன தகவல் எல்லாம் அப்பப்போ போடுறதுக்கு அந்த வாட்ஸ்அப் சேனலை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டென்ட் பிடிச்சிருக்கு, நீங்கள் இதை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறீங்க, நம்மளுக்கு ஏதாச்சும் கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜாயின் பட்டன் இருக்குது. ஜாயின் பண்ணி நம்மளுக்கு ஏதாச்சும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னா கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.